It's about சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் நினச்சி பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கும் சௌந்தர்யாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸோ திடீர்னு வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து பேசாத மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்க்க முடியுது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. soundariya, Jacqueline, ஜெஃப்ரி எல்லாருமே தான் இருந்தாங்க. ஸோ அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ஏதோ ஒரு கான்வர்சேஷனில் வந்து அவங்க இப்படி சொல்லிட்டாங்களாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா வந்து எனக்கு இந்த வீட்டிலே வந்து ரொம்ப பிடிச்சவங்க வந்து ரெண்டு பேர், ஒன்று விஷால், ஒன்று Jacqueline தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல். அதுக்கப்புறமா என்னமோ தெரியல, ரயான் வந்து சரியாக பேசலை போல். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி கூட வந்து என்னோட நான் ஓல்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கூட நான் சேர்ந்துட்டேன், எனக்கு இவன் மட்டும்தான் இனிமேல் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அவங்க கூட வந்து சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து பாய்ஸ்ட்டு போயிட்டு இவ தான் நான் திரும்ப என்னோடய ஓல்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கூட வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாவும் ஜெஃப்ரியும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லிட்டு இன்சைட் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வராங்க. அப்போ உள்ளே வந்து ரயான் மற்ற கேர்ள்ஸ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவன் பாரு அவன் பாரு இப்போ இப்போ ஒருத்தர் போயிட்டாங்களேன்ற கவலை கூட இல்லை, அதுக்குள்ளே அடுத்தவங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டான், அவனை விட்டு வா மச்சான் நீ வெளியே அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறமா போகிறாங்க. அந்த இடத்துல வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ சௌந்தர்யா கூட எந்த ஒரு கான்டாக்டும் வந்து இல்லை. அவர் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் படுத்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் குட் நைட் உனக்கு சொன்னாரா உனக்கு சொன்னாரா உனக்கு சொன்னாரா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்குமே குட் நைட் சொல்லாமல் அவர் ரயான் போய் படுத்துட்டார் போல். உடனே வந்து இப்படி தான் பா அவன் குட் நைட்டே சொல்லாமல் போய் படுத்துட்டான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து புலம்பிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஜெஃப்ரியும் வந்து லவ் ஃபெயிலியர் சாங் போடுறது பாடுறது, அதுக்கப்புறம் இனிமேல் ரயான் வந்து சௌந்தர்யா கிட்ட வந்து அவ்வளோதான் நான் உன்னை அடிப்பேன்னு சொல்லி ஆர்ஜே ஆனந்தி கூப்பிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபன்னாக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன நடந்தது எக்ஸாக்டாக, எதுக்கு அவர் பேசாமல் போனார் அப்படிங்கிறது நாளைக்கு தான் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்டும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.